Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
இண்டோ நடத்தும் இரண்டு நாள் பயிலரங்கம் தலைமைத்துவம், அரசியல் மற்றும் ஆளுமை எனும் தலைப்பின் கீழ் நடைபெறுகிறது. நிகழ்ச்சியை துவக்கி வைத்து உரை நிகழ்த்துகிறார் முன்னாள் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை. நாள் பனிரெண்டாம் தேதி ஜூலை. இடம் சுத்தானந்தா ஆசிரமம், உத்தண்டி, இசிஆர் சாலை, சென்னை நூற்று பத்தொன்பது. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட், இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகம் இரண்டு யுத்தங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று உக்ரைன் ரஷ்யா, இரண்டாவது வருடமாக தொடர்ந்துட்டு இருக்கு. இன்னொன்று இஸ்ரேல் ஹமாஸ், கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு நாளை தாண்டி இப்போ நூறாவது நாளை நோக்கி போயிட்டு இருக்கு. ரெண்டுமே இப்போ முடிவுறதுக்கான ஒரு பாசிட்டிவாக இப்போ தான் முடிஞ்சிடும்னு சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. பட் இந்த வருடம் முடியும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வருடம் உலகத்தோடைய சவால்கள் என்ன, என்னென்ன கிரைசிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இரண்டு யுத்தங்கள், குளோபலாக இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் கிரைசிஸ், நிதி பற்றாக்குறையில் பல நாடுகள் இன்றைக்கி வந்து ரொம்ப நெருக்கடியான சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. america மற்றும் china வுடைய உறவு அப்படின்றது இருக்கிறதுலே ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். taiwan பகுதிகளில் நடக்கக்கூடிய டென்ஷன், china தாய்வானுடைய பிரச்சனை, china முன்னெடுத்து செல்லக்கூடிய இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் தென் சீன கடல் பகுதி மற்றும் கிழக்கு சீன கடல் பகுதியில் இருக்கக்கூடிய china வுடைய அத்துமீறல்கள், இது ஒரு சைடு. கோவிடோட இம்பேக்ட்ல இருந்து இன்னமும் பல நாடுகள் வந்து முழுவதும் வெளியில வரல. கோவிடுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மொத்தமாக மாறி இருக்கு அப்படின்ற சுச்சுவேஷனையும் நம்ம பார்க்குறோம். இது எல்லாத்த விட குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமி வெப்பமயமாக்குதலுக்கு உண்டான த தாக்கத்தை எல்லா நாடுகளுமே பார்த்துட்டு இருக்கோம். கடந்த வருடம் மிகவும் அதிக அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள் வந்து நேரடியாக வந்துச்சு. பல விளைநிலங்கள் வந்து முற்றிலும் வந்து மூழ்கி போச்சு. ஒரு அளவுக்குமே அதிகமாக ஒரே நேரத்தில் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம், இன்னைக்கு உத்தரகாண்டில் பார்த்தோம், பல மாநிலங்களில் பார்த்தோம். இன்னொரு பக்கம் வறட்சியும் வந்து சேர்த்து நம்ம பார்க்கக்கூடிய நிலைமையும் இருக்குது. அப்புறம் china வுடைய பொருளாதாரம் ஸ்லோ டவுன் ஆகிறது ஒரு பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி china போயிட்டுருக்கு. அதனால் china மட்டும் பாதிக்கப்படாது, china வை உடைய உற்பத்தியை சார்ந்திருக்கக்கூடிய பல நாடுகள் india உட்பட எல்லாரையும் அது பாதிக்கும் அப்படின்றது தான் இருபத்தி நான்குல நமக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போது Bloomberg ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கல் வந்து நம்ம பார்க்குறோம். அதில் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜியோ பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக்கல் மாடலிங் அப்படின்ற முறையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு போர் ஏற்பட்டால் உடனடியாக நமக்கு நினைவுக்கு வர்றது எவ்வளோ வீரர்கள் கொல்லப்படுறாங்க, எந்த நாடு தோக்குது, எவ்வளோ இடங்களை வந்து இன்னொரு நாடு ஆக்கிரமிக்குது, எத்தனை இராணுவ தளவாடங்கள் வந்து வீழ்த்தப்படுது, எவ்வளோ தூரம் அந்த போர் வந்து அந்த ஹார்ட் வார் கான்செப்டை தான் நம்ம எல்லாருமே பார்க்குறோமே தவிர பொருளாதாரத்தில் அளவுக்கு எந்த பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும், புவிசார் அரசியலில் எந்த விதமான மாற்றத்தை அது கொண்டு வரும் அப்படின்றத வந்து பார்க்கல. இப்போ அந்த ஒரு ஸ்பேஸை தான் இவங்க ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த வருடம் இல்லை வரக்கூடிய வருடங்களில் China Taiwan ஆக்கிரமிப்பு செய்ய ஒரு யுத்தம் ஒன்று செஞ்சாங்கன்னா அதோடைய விலை அப்படின்றது பத்து ட்ரில்லியன் டாலர் அப்படின்றத இருப்பாங்க. கிட்டத்தட்ட எட்நூறு லட்சம் கோடி இந்திய பண மதிப்பு படி அவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை வந்து அது ஏற்படுத்தும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இது வந்து உலகத்தோட மொத்த ஜிடிபியில் பத்து சதவீதம் காணாமல் போயிடும் அப்படின்றதான் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். இது முதல் முறையாக இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப டீட்டெயிலாக பிரேக்கப் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க என்னென்ன மாதிரியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றது. பத்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதார இழப்பு உலகத்துக்கு அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. பல நாடுகள் திவாலாகும், பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய உயிரே வந்து இதில் அடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் என்னென்ன மாதிரியான இது இருக்குது அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். China இந்த சண்டைக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்கான காரணங்கள், China வுடைய ப்ராப்ளம், she ஜின்பிங்கோடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய டாப் ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து அந்த நாட்டோடைய உள்நாட்டு வர்த்தகத்தில் இருக்கக்கூடிய டிமாண்ட் வந்து கம்மியாயிடுச்சு. கடந்த இரண்டு வருடங்களாக டிமாண்ட் தொடர்ந்து கம்மியாகிட்டே போகுது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. டிமாண்ட் கம்மியாகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் அந்த பொருளோட விலையை குறைக்கிறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணப்படுவாங்க. அப்படி விலையை குறைச்சும் அந்த டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் பல தொழில் நிறுவனங்கள் மூடுவதற்கான ஒரு ஆபத்து வந்து நிச்சயமாக China வுக்கு இருக்குது. அந்த அரசாங்கம் கடந்த ஒரு வருடத்தில் ஏதோ பண்ணி அவங்க பார்க்குறாங்க, பட் அதோட இம்பேக்ட் வந்து வரலை. அந்த ஸ்லோ டவுன் அப்படின்றது ரொம்ப கணிசமான அளவுக்கு இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய டீஃப்ளேஷன், இன்ஃப்ளேஷன், பண வீக்கம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதற்கு டயகனலாக ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் வந்து டீஃப்ளேஷன். ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை ஒரு உற்பத்தியாளர் செஞ்சு எட்டு ரூபாய்க்கு செஞ்சு பத்து ரூபாய்க்கு விற்கிறார், இரண்டு ரூபாய் நிகர லாபம் பெறுகிறார் அப்படின்ற ஒரு பொருளை எடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி அந்த பத்து ரூபாய்க்கு பொருள் வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட வந்து பணம் இல்லை, அந்த பொருள் விற்க மாட்டேங்குது. அப்போது ஒம்பது ரூபாயை குறைப்பாங்க. அது எட்டு ரூபாய்க்கு கீழே போச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த உற்பத்தியாளருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து அது கொடுக்கும்ன்ற மாற்றுக்கிறது இருக்காது. ஸோ டிமாண்ட் ரிலேட்டட் தான் அவங்களுக்கு இன்ஃப்ளே டீஃப்ளேஷனுமே இருக்குது. மக்கள்கிட்ட செலவு செய்வதற்கான பணப்புழக்கம் சுத்தமாக இல்லை அப்படின்றது China வுடைய மிகப்பெரிய பிரச்சனை. மூணாவது அவங்க பாப்புலேஷன், மக்கள் தொகை நெகட்டிவாக போயிட்டு இருக்கு. பிறப்பை விட இறப்பு சதவீதம் அதிகமாக இருக்குது.
முதியோர்கள் அதிகமாகிட்டே போகிறாங்க, அவங்களோட ஒர்க்கிங் பாப்புலேஷன் கம்மியாகிட்டே போகுது. இதை பற்றி நம்ம டீட்டெயில் ரிசர்ச் ஆர்டிக்கல் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். பார்க்காதவங்க மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கும், போய் பாருங்கள். நான்காவதாக அப்படின்னு எடுத்தீங்க, ஐந்தாவதாக அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் கிரைசிஸ். இரண்டு பெரிய நிறுவனங்கள் evergrande மற்றும் ஆரஞ்சு கண்ட்ரி, இரண்டு நிறுவனங்களுமே இன்னைக்கு திவாலாகக்கூடிய நிலைமைக்கு போயிருச்சு. குறிப்பாக evergrande எல்லா பேமெண்ட்டையும் அவங்க டிஃபால்ட் பண்ணிட்டாங்க. முந்நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு கம்பெனி இன்னைக்கு வந்து திவாலாகக்கூடிய நிலைமையில் இருக்கு. ஸோ ரியல் எஸ்டேட் ஒரு இடத்துல ஒரு நாட்டில் வந்து பஸ்ட் ஆச்சுன்னா என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது ரெண்டாயிரத்தி எட்டில் லீமன் பிரதர் கிரைசிஸில் நம்ம அமெரிக்காலேயே பார்த்தோம். உலகம் மொத்தமுமே ரெசெஷன் போன அந்த சூழ்நிலையை நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். இப்போ ஆறாவதாக சீனா அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை. சீனாவுடைய மத்திய அரசாங்கத்துக்கு நேரடியாக அவங்க இது வரைக்கும் லோன் டிஃபால்ட் பண்ணாமல் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மாகாண அரசாங்கங்கள், ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு அளவுக்கு அதிகமான கடன் சுமை இருக்குது. நிறைய அரசாங்கங்கள் அந்த கடன் சுமையில் மூழ்கி அவரோட வட்டியை கூட கட்ட முடியாத அளவுக்கு இதாக வராங்க. ஸோ அந்த வட்டியை அவங்க பேங்க்கு கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் பேங்க்குமே திவாலாகும். இரண்டு மூன்று மிக முக்கியமான பேங்குகள் china வில் திவாலாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். கடைசியாக கரப்ஷன், அவங்களுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய லஞ்ச லாவண்யம், இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம். பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த ஏழு ரீசன்ஸ் தான் வந்து china வை இந்த போருக்குள்ளே போகாமல் தடுத்து வைக்கக்கூடிய ஒரு இது. எந்த ஒரு தலைவருக்கும் இந்த விஷயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு போரை கொண்டு போய் திணிச்சு நாட்டு மக்கள் மேலே இன்னும் இருக்கிறத இன்னும் மோசமாக கொண்டு போகிறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. பட் கம்யூனிஸ்டுகள் குறிப்பாக xijinping வந்து இது ஒரு தனி நபர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இதனால, ஈகோனால இதை வந்து எடுக்க மாட்டாங்க, இந்த போரை நோக்கி அவங்க போக மாட்டாங்க அப்படின்னு நம்ம நிச்சயமாக உறுதியிட்டு சொல்ல முடியாது. பட் அந்த போருக்கு போகாமல் தடுக்கக்கூடிய காரணங்கள், மிக முக்கியமான காரணங்கள், அந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் வந்து இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது இந்த போர் உண்டான உலகத்துக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்ப ஏற்படும் அப்படின்றத பார்க்குறோம். ச ச taiwan அப்படின்னாலே டிஎஸ்எம்சி அப்படின்ற கம்பெனி வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். செமிகண்டக்டர் உலகத்திலேயே அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு. அவங்களுடைய டாப் இருபது கஸ்டமர்ஸ், அதாவது உலக நாடுகள் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், அவங்க டாப் இருபது கஸ்டமர்ஸோட இது எடுத்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கான மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அவங்ககிட்ட இருக்கு. அவங்களுடைய சந்தை மதிப்பு அது. அந்த நிறுவனம் taiwan இல் இருக்கு. china லையும் நிறையா வந்து த செமிகண்டக்டர் நிறுவனங்கள் இருக்கு. செமிகண்டக்டர் உற்பத்தி பாதிச்சதுன்னா நம்மளுடைய அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய லேப்டாப், மொபைல், ஐபேட், உங்களுடைய மென்பொருள் எல்லாருமே எல்லாத்தையுமே எடுத்துங்க, ஹார்ட்வேர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து மைக்ரோ மைக்ரோசிப், நானோ கண்ட செமிகண்டக்டர்ஸ் இல்லாமல் கிடையாது. ஆட்டோமொபைல் நிறுவனம் கடுமையாக பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு கோவிட் டைமில் மஹிந்திரா எக்ஸ்யூவி அப்படின்ற ஒரு மாடலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் வெயிட்டிங் பீரியட் இருந்துச்சு. அப்போது என்னுடைய நண்பர்கிட்ட பேசும்போது காரெல்லாம் ரெடியாக இருக்குது, ஆனால் அந்த காரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உதிரி பாகங்களான அந்த இசிஎம், எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் மாடியூல்னு சொல்லுவாங்க, அதோட சிப்ஸ் எல்லாமே இப்போ வரல, டோட்டலாக வராமல் இருக்கிறதுனால எங்களால் காரை வெளியில் கொடுக்க முடியல அப்படின்னாங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள், குறிப்பாக india உலகத்தோடைய மிகப்பெரிய ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர், நாமளும் இதில் வந்து கடுமையாக பாதிக்கப்படுவோம் அப்படின்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
இதன் பிறகு China ல நமக்கு தெரியும், நமக்கு ஒரு கணிசமான வர்த்தகம் வந்து China ல இருக்குது. நம்மளுடைய ஏபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்டிவ் பார்மாக்யூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸ்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் நம்ம மருந்து தயாரிக்கிறோம். அதோடைய மூலப்பொருட்கள் China லேருந்து தான் வருது. இங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு தேவைப்படக்கூடிய பெரிய பெரிய மிஷினரிஸுமே அங்கே தான் வந்துட்டு இருக்கு. ஆட்டோமொபைல் காம் காம்பனன்ட்ஸ் இது மாதிரி போன்ற எலக்ட்ரானிக்ஸ் போன்ற பல இது வருது. ஸோ இதோட உற்பத்தியும் பாதிச்சது அப்படின்ற பட்சத்தில் இதோட விலை ஏற்றம் அப்படின்றது உலகம் முழுக்க அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்தியாவில் ரொம்ப அதிகமாக போகும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இரு முக்கியமான காரணங்கள், நாலு செக்டர் வந்து படுத்துச்சு. ஃபினான்ஷியல் செக்டர் உங்களுக்கு படுத்துருச்சு, ஆட்டோமொபைலும் உங்களுக்கு வந்து அடிபடுது, கன்சியூமர் டியூரபிளும் அடிபடுது, எலக்ட்ரானிக்ஸும் அடிபட்டுச்சு அப்படின்னா ஒரு மீண்டு வரக்கூடிய பொருளாதாரம் மற்றும் வலிமையற்ற ஒரு பொருளாதாரமாக இருக்கக்கூடிய நாடுகள் ரெசிஷனுக்குள்ளே போகிறதுக்கான மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது, வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. ஏன்னா நம்ம நாட்டிலே இந்த மாதிரியான ஷாக்ஸை தாங்கக்கூடிய வலிமை ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு வச்சிருக்கிறோம். நம்மளுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வாக இருக்கட்டும், கரண்ட் அக்கௌண்ட் டெபிஷிட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கட்டுக்குள்ளே ரொம்ப கட்டுக்கோப்பாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு லெவலுக்கு மேலே போகும் பொழுது இதோட அந்த அதிர்வலைகளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளோட பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படின்னா அதை மாற்றுக்கிறதே முடிய இருக்க முடியாது. சின்ன சின்ன நாடுகள், ஏ இறக்குமதியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதுல இந்த ஆர்டிகல் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த படையெடுப்பு நடந்தால் எப்படிப்பட்ட ஒரு வியூகத்தை வந்து china வகுக்கும் அப்படின்றத ஒரு கேமிங் வார் கேமிங் பண்ணி சிமுலேஷன் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சிமுலேட் பண்ணி சொல்றாங்க. முதல்ல அந்த தீவு நாட்டை வந்து சுற்றி தன்னுடைய போர்க்கப்பல்களை வச்சு அந்த நாட்டை வந்து குவாரண்டைன் பண்ணி தனிமைப்படுத்துவாங்க. ரெண்டாவது, அந்த நாட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த முந்நூறு நாட்டிகள் மைல் எல்லையில இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய தீவுகள், சின்ன சின்ன தீவுகள் நிறையா இருக்கு. அந்த தீவுகளை வந்து china வந்து ஆக்கிரமிக்கும், அதை வந்து சீஸ் பண்ணுவாங்க taiwan இருந்து. மூணாவதாக ஒரு முழு யுத்தத்தை வந்து taiwan மேலே அவங்க வந்து தொடுப்பாங்க அப்படின்றது தான் இந்த வார் சிமுலேஷனில் கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த போர் நடக்கும் அப்படின்ற பட்சத்தில் இதில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது america தான். ஏன்னா அதே செமிகண்டக்டர், அதே தொழில்நுட்பம் எல்லாமே அங்கே இருக்குது. இது முதல் காரணம். இரண்டாவது மிகப்பெரிய காரணம் நம்ம வந்து க கருத்தில் வைக்க வேண்டியது என்னன்னா, உலகத்தோட busiest trade route, shipping route எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா taiwan ஸ்ட்ரெயிட்டில். ஸோ அந்த இடத்துல போர் சூழல் வந்துச்சுன்னா, இப்போ ஹவுத்திகள் இருபத்தைந்து கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்தினது, இந்தியாவுடைய இரு கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்துறதுல கிட்டத்தட்ட நேற்று வர ரிப்போர்ட் படி முப்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ஏற்றுமதி வந்து பாதிக்கும் இந்தியாவுக்கு அப்படின்ற செய்தி வருது. இதே இரண்டே இரண்டு கப்பல்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல்ல முப்பது பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் நமக்கு வந்து பாதிக்கப்படுதுன்னா, இந்த taiwan ஸ்ட்ரெயிட்ல போர் சூழல் வரும்போது எந்த ஒரு கப்பலுமே அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, வர்த்தக கப்பல்கள். அப்போ உலகத்தோடைய ட்ரேடு என்ன ஆகும் அப்படின்றது ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்வி வந்து எழுது.
இப்போ இது இது இதுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம், நம்ம எதுக்கு இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட் போடுவாங்க. அடிப்படையாக என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, வளைகுடா நாடுகளில் போர் ஏதாவது ஒரு சூழல் வந்துச்சுன்னா உடனடியாக கச்சா எண்ணெய் விலையேறும். உங்களோட பாக்கெட்டில் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்கிற நீங்கள் நாளைக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு போய் பெட்ரோல் போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்தை அது நேரடியாக பாதிக்குமா இல்லைன்ற கேள்வியை ஃபர்ஸ்ட் எழுப்புங்க. ரெண்டாவது, உக்ரைன் ரஷ்யா போரில் நம்ம பார்த்தோம், கோதுமையை அதிகமாக விளைவித்து கொடுக்கக்கூடிய உக்ரைன் மற்றும் ரஷ்யா இரு நாடுகள் போரில் இருக்கும் பொழுது உலகம் முழுக்க கோதுமை தட்டுப்பாடு ஏற்படுத்துச்சு. கடவுள் புண்ணியத்தில் இந்தியாவில் பெய்த அன்னைக்கு பெய்த பருவமழை நல்லா இருந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் சர்ப்ளஸாக கோதுமையை வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுனால உலகத்தில் பல நாடுகள், வளைகுடா நாடுகள் உட்பட நம்ம வந்து அந்த கோதுமையை கொடுத்து பஞ்சம் பட்டினி பசி சாவுல இருந்து கோடிக்கணக்கான மக்களை வந்து india காப்பாத்துச்சு. இன்னைக்கு பருவமழை இந்தியாவிலேயே பிரச்சனையாக இருக்கும் பொழுது நாளைக்கு நம்ம மக்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கிட்டு தான் அரசாங்கம் வந்து இன்னொரு இதுக்கு கொடுக்க முடியும். அப்போ அந்த விலையேற்றம் அப்படின்றத நீங்க தெளிவாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது, அங்கிருந்து வரக்கூடிய சூரியகாந்தி எண்ணெய், சூரியகாந்தியோட எண்ணெய் நம்ம எல்லாருமே யூஸ் பண்றோம், சன்ஃப்ளவர் ஆயில். அதோட விலையேற்றம் அதை மட்டும் பாதிக்காம அதோட டிமாண்ட் அதிகமாக போகும்போது மக்கள் அடுத்தது அடுத்தது பாம் ஆயில் போன்ற விலை குறைவான எண்ணெயை நோக்கி போகும்போது அதோட விலையேற்றத்தையும் நம்ம வந்து சந்திச்சோம். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதம் வந்து விலையேற்றத்தை வந்து நம்ம பார்த்துருக்கிறோம். ஒரு இரண்டு மூன்று வருடம் முன்னாடி நல்லெண்ணெய் மற்றும் கடலெண்ணெயோட ரேட் என்ன இருந்துச்சு, இப்போ என்ன ரேட் இருக்குன்றதை மட்டும் நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட நானூறு ரூபாய்க்கு இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் வித்துக்கிட்டு இருக்கு, இரநூத்தி அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு வந்து கடலெண்ணெய் வித்துக்கிட்டு இருக்கு. இதற்கு ரெண்டு வருடம் முன்னாடி நீங்க என்ன ரேட்ல வாங்கிட்டீங்கன்னு சொல்லி நீங்க வீட்டில் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ உலகத்துல நடக்கக்கூடிய இந்த மாதிரியான போர் சூழ்நிலைகள் நிச்சயமா நம்மளை வந்து பா பாதிக்கும், நம்மளோட வாழ்வாதாரத்தையும் பாதிக்கும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ உலகத்தோடைய பல நாடுகள் இதை வந்து உத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ரெண்டு வருடம் முன்னாடி என்னையே கூட சில பேர் கேள்வி எழுப்புனாங்க, நீங்க தான் போர் வரும் போர் வரும் china taiwan போர் வரும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இது வந்து ஒரு அமெரிக்காவுடைய ப்ராபகண்டா, அமெரிக்க ஊடகங்கள் வந்து china வை வந்து ஒரு ஆக்கிரமிப்பாளர் சித்தரிக்கிறதுக்காக இப்படிப்பட்ட கட்டுக்கதைகளை விடுறாங்க, america வந்து ஆயுதங்கள் விற்பனை செய்யறதுக்காக அவங்களுடைய ஆயுத கம்பெனிகள் வந்து இந்த மாதிரியான நியூஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்றாங்க. உண்மை அது கிடையாது. இதோடைய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் அமெரிக்காவுடைய சபாநாயகர் நான்ஸ்கி நான்சி பொலின்ஸ்கி வந்து அங்கே போய் இறங்கும் பொழுது கடுமையாக china வந்து அதை எதிர்த்தது. china வுடைய ஊடகத்திலேயே அந்த விமானம் தரையிறங்காது, இவங்க taiwan வந்து இறங்க மாட்டாங்க, அப்படி இறங்க விடாது china அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு பிம்பம் வந்து கட்டமைச்சிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து மாறி அந்த விமானம் ஒரு போர் விமானங்கள் சூழ அந்த பெண்மணி வந்து இறங்கினாங்க. taiwan ல இருந்து பேசிட்டு பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு போகும்போது china உடனடியாக அதுக்கு வந்து ஒரு எதிர்வினையாற்றினாங்க. ஏர் டிஃபென்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் ஜோன் சொல்லக்கூடிய ஏடிஐஎஸ்குள்ள அவங்க விமானங்களை பறக்க விடுறது, போர்க்கப்பல்களை taiwan ஐ சுற்றி நிறுத்தினது, கடல்ல வந்து ஏவுகணைகளை வந்து வீ வீசினது, இந்த மாதிரி போன்ற பல மிலிட்ரி மனுவர்ஸை வந்து china வந்து பண்ணாங்க. அப்பதான் உலகம் ரியலைஸ் பண்ணாங்க, இல்லை இந்த போர் வரத்துக்கான வாய்ப்புகள் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொன்ன பிறகுதான் taiwan மற்றும் china ல இருந்து முழுவதும் நம்பி இருக்கக்கூடிய, இறக்குமதி நம்பி இருக்கக்கூடிய பல உலக நாடுகள் இல்லை இதை தாண்டி நிறுவனம் யோசிக்கணும்னு சொன்னாங்க. அந்த இதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பல எம்என்சி நிறுவனங்கள் உடனடியாக பிசிபின்னு சொல்லக்கூடிய business continuity plan, in case நாளைக்கு போர் வந்தது Taiwan முற்றிலும் முடங்கிருச்சுன்னா நம்மளுடைய உற்பத்தி வந்து எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்றதுல பல நாடுகள் வந்து china க்கு ஆல்டர்னேட்டிவாக வேற இடங்களை தேட ஆரம்பிச்சாங்க. பல நாடுகள் இந்தியாவை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க அப்படின்றத பார்க்குறோம். தாய்லாந்து, வியட்நாம், மலேசியா போன்ற பல கிழக்கேசிய நாடுகளுக்கு வந்து படையெடுத்தாங்க. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, இந்த போர் ஒரு ரியாலிட்டி அப்படின்றத உலகத்தில் இருக்கவங்க வந்து உணர்ந்தாங்க. குறிப்பாக அந்த லெஃப்ட்ல இருக்கக்கூடியவங்க, லிபரலிசம் பேசுறவங்க கூட இது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க உறுதி செய்கிறாங்க. இதோடைய தொடர்பு தொடர்ச்சியாக தான் இந்த Taiwan ஓட டிஎம்எஸ்சி நிறுவனத்தோட செமிகண்டக்டர் நிறுவனத்தோடைய பங்குகள் முதலீட்டுலேருந்து பல வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து வெளியேறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா warrenbuffett, உலகத்தோடைய மிக நம்பர் ஒன் ஸ்டாக் மார்க்கெட்டோடைய குரு, அவரே வந்து தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அந்த கம்பெனிலேருந்து எடுக்கிறாரு. ஏன்னா போர் சூழல் வரும்போது இந்த நிறுவனங்கள் என்ன ஆகும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. அதோடைய பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய பங்குடைய ரேட்டு வீழ்ச்சி தான் முதல்ல இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ உலக நாடுகள் மட்டும் இல்லாமல் உலக நிறுவனங்களும் இதை பார்த்துட்டு இருக்காங்க. இதை ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான ஹேண்டில் பண்ணாங்க. India சுயசார்பு கொள்கை அப்படின்றது ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதற்கு முன்னாடியே நம்ம எடுத்தோம். இந்திய தயாரிப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுல பல முயற்சிகளை வந்து இந்திய அரசாங்கம் எடுத்தாங்க. குறிப்பாக ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீம், நீங்கள் வந்து இந்தியாவுக்குள்ள இவ்வளோ விஷயங்களை நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணீங்க, இவ்வளோ பொருட்களை ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா அதற்கான மானியத்தை வந்து அரசாங்கம் நேரடியாக கம்பெனிக்கு வழங்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஐஃபோன் உற்பத்தி இங்கே வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு ஒரு ஃபோனுக்கும் வந்து இந்திய அரசாங்கம் வந்து ஒரு மானியத்தை கொடுக்குது. எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கட்டும், இல்லை சோலார் பேனல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம இம்போர்ட்டை மட்டுமே நம்பிட்டு இருந்த பல ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நம்மளுடைய மிகப்பெரிய நிறுவனமான டாடா நிறுவனம் சோலார் பேனல் தயாரிப்பில் நேரடியாக ஈடுபடுறதுக்கான ஃபேக்டரியை வந்து போடுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. செமிகண்டக்டர்ஸ் இங்கே கொண்டு வரணும்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்து அதுக்குண்டான நிறுவனங்கள் இப்போ வந்துகிட்டு இருக்கு. america திரும்பவும் செமிகண்டக்டர் நிறுவனத்தை உருவாக்குறதுக்கான ஒரு ஐநூறாயிரம் ஏக்கர் பென்சில்வேனியா போன்ற பெரிய நகரங்கள்ல நிலம் ஒதுக்கி அங்கே வந்து ஒரு ரூலே போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கட்டிங் எஜ் டெக்னாலஜியோடைய தொழில்நுட்பத்தை வந்து சீனாவோ சீனா சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனத்துக்கோ கொடுக்கக்கூடாதுன்ற இதெல்லாம் வருது. ஸோ america சுயசார்பை நோக்கி போகிறாங்க, india சுயசார்பை நோக்கி போகிறாங்க. ஐரோப்பிய யூனியன் வந்து china பிளஸ் ஒன் அப்படின்ற அந்த பாலிசிக்கு போகிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டிவியாக இருக்கட்டும், உங்களோட மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், china வில் வந்து உற்பத்தி செய்து நீங்கள் இறக்குமதி பண்ணுறீங்கன்னா china இல்லாமல் வேற ஒரு நாட்டில் இருந்து நம்ம ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஃபேக்டரி வேணும். china வில் ஒரு ஃபேக்டரியிலேருந்து நமக்கு பொருள் வருதுன்னா china இல்லாத வேற ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு ஃபேக்டரி நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டு இருக்காங்க. america ஒரு பக்கம் மேலே போய் டீகப்ளிங் சப்ளை செயின் அப்படின்ற தத்துவத்தை பேசிட்டு இருக்காங்க. முற்றிலும் china வோட தொடர்பே இல்லாமல் நம்ம வந்து அடுத்தடுத்த நாடுகளுக்கு போகணும், இல்லை சொந்த தயாரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் அது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஏன்னா இரு நாடுகளும் மிகப்பெரிய இறக்குமதியாளர் america china இருந்து, மிகப்பெரிய கஸ்டமர் america china க்கு வந்து america. இங்கே வந்து பணம் முதலீடுகள் இதெல்லாம் அங்கே அமெரிக்க நிறுவனங்கள் china வில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடியதை வந்து டீகப்பிள் பண்ணுறது சர்வசாதாரண விஷயம் கிடையாது. பட் அதை நோக்கி பயணங்கள் ஸ்டார்ட் ஆகிறத நம்ம பார்க்கறோம். இது எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை ட்ரிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த taiwan போர் அப்படின்றது பேச்சுவாக்கில் தான் இருக்குது. சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க யூடியூப்ல டிவிலன்றது இல்லாமல் இது ஒரு ரியாலிட்டி அப்படின்றத வந்து உணர்ந்து தான் இந்த நாடுகளெல்லாம் இந்த மாதிரியான விஷயத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம சுயசார்பு கொள்கையை நோக்கி ஆத்ம நிர்பாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அது ஒரு காலத்தின் கட்டாயமாக நம்ம இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு ஸ்பீடு கிடைச்சிருக்கு. நிச்சயமா china வையும் taiwan ஐயும் நம்பி மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல பல நாடுகள் இருக்கு. taiwan ஏ வந்து அந்த டிஎம்எஸ்சியோடைய மிகப்பெரிய உலகத்தோடைய மிகப்பெரிய செமிகண்டக்டர் ஃபேக்டரியை சுற்றி வந்து எக்ஸ்ப்ளோசிவ் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்கேஸ் நாளைக்கு அது வந்து china வோட கைக்குள்ளே போயிருச்சுன்னா உலகத்தோட மொத்த சங்குமே வந்து china கிட்ட கையில் வந்துடும். அவங்களுடைய குரல் வலை நடிக்கிற அளவுக்கான பவரை வந்து china கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக america மற்றும் taiwan சேர்ந்து அந்த நாடு பிடிக்கப்பட்டால், அந்த நாடு வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் இந்த ஃபேக்டரியோட ஒரு புல்லு பூண்டு கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானாக வெடித்து அதை செயலிழக்கிற அளவுக்கான ஒரு டிஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷனையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஃபேக்டரி அப்படியே மொத்தமாக china கையில் போயிருச்சுன்னா செமிகண்டக்டரை யாரு கொடுக்கலாம் வேணாமான்ற முடிவை வந்து china எடுத்துச்சுன்னா நீ உலக நாடுகள் யாருமே china வை எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பே இருக்க முடியாது. அந்த பவர் கை china ட்ட போகக்கூடாதுன்றதுக்காக அந்த மொத்த இதையுமே டெஸ்ட்ராய் பண்ணணுன்றதுக்கான வேலைகளையும் இன்னைக்கு வந்து america taiwan வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு உண்டான பிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையுமே வந்து அந்த ஃபேக்டரியில கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னைக்கு வரக்கூடிய ஒரு நாள் நம்ம நாளைக்கு நாளான்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு taiwanல தேர்தல் நடக்குது ஜனவரி பதிமூணு. லாய் டிபிபி பார்ட்டியுடைய தலைவர், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர், இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு. அவங்க எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய டிபிபி taiwan பீப்புள் பார்ட்டி, இவர் வந்து இரு பேர் இரண்டு கட்சிகளுக்குமே இரண்டு விதமான அணுகுமுறை இருக்குது. டிபிபி இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தனி நாடு அப்படின்றதான் நமக்கு தீர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நோக்கி மூவ் பண்றாங்க. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய டிபிபி வந்து china வுடைய ஒரு என்கேஜ்மெண்ட்டோட இருக்கணும், நாம வந்து ஒரு சுயாட்சியோட இருக்கலாம், பிஆர்சியாவே இருக்கலாம், அது வேற விஷயம். பட் வந்து ஆர்ஓசியாக இருக்கலாம், நம்ம வேற விஷயம். ஆனால் தனி நாடு வேண்டாம், இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். china வுடைய ஒரு பேச்சுவார்த்தைகள் நம்ம இருப்போம், china வுடைய பெட்டர் என்கேஜ் பண்ணுவோம் அவங்கள. ஆனால் போரை தவிர்த்து நமக்கு உண்டான சுயாட்சியோட நம்ம இருக்கலாம் அப்படின்றது தான் இது. இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றதையுமே வந்து இந்த உலகத்துடைய பாலிடிக்ஸை பெரிய இம்பாக்ட் பண்ணும். பட் தனிநாடோட உறுதியாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தான் திரும்ப ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து வருது. அப்படி வரும் பட்சத்தில் china தன்னுடைய நடவடிக்கைகளை இன்னும் துரிதப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம china ன்னு சொல்லும்போது she Jing ஜின்பிங்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ பத்து ட்ரில்லியன் டாலர் எட்நூறு லட்சம் கோடி அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இதில் யாருக்கு எவ்வளோ பாதிப்பு அப்படின்றத அவங்க வந்து போட்டிருக்காங்க. இந்த போர் தொடங்கின ஒரு மூணு மாதத்துக்குள்ள taiwan உடைய நாற்பது பர்சன்ட் ஜிடிபி வந்து காணாமல் போயிடும்.
China வோடைய பதினேழு சதவீதம் ஜிடிபி அதுவும் வந்து காணாமல் போயிடும். america வந்து கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஏழு சதவீதம், உலகத்திலே மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட america வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கான ஜிடிபி இழப்பாங்க அப்படின்றது வந்து அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த எஸ்டிமேட், அந்த மாடலிங்கில் போட்டிருக்கக்கூடிய எஸ்டிமேட் ஒரு அறிவியல் பூர்வமான எஸ்டிமேட்டு. பாரதத்தை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு சதவீதம் அளவுக்கான ஜிடிபி பாதிப்பை வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு நாடுகள், கடனில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடுகள்லாம் மொத்தமும் திவாலா வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏதோ ஒரு பெரிய நாடு, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன குட்டி நாடு, அவங்க சண்டை போட்டுக்கிட்டா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போக முடியாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்குது. இந்த ஆர்டிக்கல் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியாளர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போரை வந்து வெறும் இராணுவ சம்மந்தப்பட்ட விஷயமா மட்டும் பார்க்காம உலகத்தோடைய மக்கள் மேலே எந்த அளவுக்கு இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும், எவ்வளோ பெரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்கான ஒரு அட்வைசரியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த போர் வர்றது அப்படின்றது யாருக்குமே நல்லதாக இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் ரெட் இயர் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மார்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருடத்துக்குள்ள யுத்தம் வரும்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள xijinping வந்து பதவியில வந்து தூக்கி அடிக்கப்பட்டால், இல்லை China வுடைய நிலைமை இன்னும் கொஞ்சம் மோசமாக போகும்போது உள்ள உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்க சிக்கி இருக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த போர் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தள்ளி போக போக Taiwan உக்கு உண்டான அந்த இராணுவ உதவியுமே வந்து அதிகப்படுத்தப்படும் America வால். அந்த அந்த போர் சூழல் அப்படின்றது இந்த வருடத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இதுக்கான பதட்டங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உலகம் எதை நோக்கி போகுது அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா இந்த போர் துவங்குச்சுன்னா America வால் நேரடியாக இன்வால்வ் ஆகாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய கணிசமான அளவு பொருளாதாரம் இந்த பகுதிகளில் இருக்கிறதுனால america மற்றும் அவருடைய நட்பு நாடுகள் இன்வால்வ் ஆவாங்க. பாரதமும் இது எங்கேயோ நடக்குதுன்னு சொல்லி நம்ம தனியாக வந்து ஒரு வெளியுறவு கொள்கையோடு நம்ம போக முடியாது. இது நம்மளையும் பாதிக்கக்கூடிய விஷயம். ஸோ என்ன நடக்கும் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் க்ளோஸாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.